வணக்கம். சவார்கர் பற்றிய அவதூறு வழக்கில் ராகுல் காந்திக்கு நாசிக் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. 2022ஆம் ஆண்டு பாரத் ஜோடோ யாத்திரையின் போது இந்துத்துவ சித்தாந்தவாதியான வி.டி. சவார்கர் குறித்து கருத்து தெரிவித்ததற்காக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்திக்கு மகாராஷ்டிராவினுடைய நாசிக் நகர நீதிமன்றம் வியாழக்கிழமை ஜாமீன் வழங்கியிருக்கிறது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி கூடுதல் தலைமை நீதித்துறை நடுவர் RC Narwadia முன் காணொலி இணைப்பு மூலம் ஆஜராகியிருந்தார். அவர் குற்றவாளி அல்ல என்றும் கேட்டிருந்தார். நாசிக்கில் வசிக்கும் தேவேந்திர புட்டாடா தனது வழக்கறிஞர் மனோஜ் பிங்கிள் மூலம் இந்திய தண்டனைகள் சட்டத்தினுடைய பிரிவு 500 மற்றும் 504 ஆகியவற்றின் கீழ் குற்றவியல் அவதூறு வழக்கை தாக்கல் செய்துள்ளார். ராகுல் காந்தி குற்றமற்றவர் என்று கூறியதற்கு பிறகு அவரது வழக்கறிஞர்கள் ஜாமீன் கேட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் ரூபாய் 15,000 பிணை தொகையாக மனுவை அனுமதித்ததாக வழக்கறிஞர் பிங்கிள் கூறியிருக்கிறார். ஒரு அரசு சாரா நிறுவனத்தினுடைய இயக்குநரான புகார்தாரர் ராகுல் காந்தி ஹிங்கோலியில் ஒரு செய்தியாளர் சந்திப்பிலும் 2022 நவம்பரில் தனது பாரத் ஜோடோ யாத்திரையின் போதும் சவார்கரனுடைய நற்பெயரை களங்கம் விளைவிக்கும் வகையில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார் என்று அந்த புகார் மனு கொடுக்கப்பட்டிருந்தது. குற்றம் சாட்டப்பட்டவருடைய பேச்சு, பத்திரிகை அறிக்கைகளும் புகார்தாரரின் சிலையான சுதந்திர வீர் சவார்கரனுடைய நற்பெயரையும் சுதந்திரத்திற்கு முந்தைய காலத்தில் அவர் ஆற்றிய உன்னத போராட்டங்களும் பணிகளுடன் சமூகத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்பையும் கெடுக்க முயற்சிக்கின்றன என்று கூறியிருக்கின்றனர். சவார்கர் கூப்பிய கைகளுடன் விடுதலைக்காக பிரார்த்தனை செய்தார் என்றும் பின்னர் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்காக பணியாற்றுவதற்காக உறுதியளித்தார் என்றும் ராகுல் காந்தி அந்த யாத்திரையின் போது கூறியிருந்தார். மறைந்த இந்துத்துவ சித்தாந்தவதியான சவார்கரை பற்றி அவரது கருத்துக்களுக்காக சவார்கரனுடைய பேரன் காந்தி மீது பூனேவில் அவதூறு வழக்கு தொடரப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது பாஜகவினருக்கு உண்மைகளை கூறிவிட்டால் உடனடியாக அவர்களுக்கு கோபம் வந்து வழக்குகளை தொடர ஆரம்பிப்பார்கள். சவார்கர் யார் என்றும் அவருடைய நிலைமை என்ன என்றும் அவர் பிரிட்டிஷாருக்கு என்ன செய்திருக்கிறார் என்றும் இங்கிருக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட ராகுல் காந்தியினுடைய பெயரை களங்கப்படுத்தும் விதமாக இந்த விஷயங்கள் நடைபெறுகிறது என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.